வாய்ப்பு தந்த அவைக்கும் ஆன்றோர் சான்றோர் போன்றோர் அனைவருக்கும் நீரின்றி அமையாது உலகு என்றார் வள்ளுவர். நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்றார் குடப்புலவையார். ஏரி குளங்களை பெருக்கி வயல் வளங்களை மிகுத்து பசி பஞ்சமில்லா உலகை படைக்க நம் முன்னோர்கள் செய்த பசுமையும் பாரம்பரியமும் இயற்கையோடு இணைந்தவை, வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை. மண்ணை மலடாக்காமல் மகசூலை பெருக்கிய மகத்துவம் அவை. நீர் நிலம் பெருக்கும், நிலம் வளம் பெருக்கும், வளம் கல்வி, கலை, பண்பாடு, பாரம்பரியம் அனைத்தையும் பெருக்கும். அதனால்தான் பண்டைய மன்னர்களும் மக்கள்களும் ஆற்று நீரும் அறிவு தரும் ஊற்று நீரும் மலை முகில் வந்து வரும் காற்று நீரும் வீணாய் கடலில் கலக்காமல் குளம் வெட்டினர், அணை கட்டினர், ஏரி நட்டினர், மழை நீரை உயிர் நீராய் மாற்றினர். பசுமை மகிழ் வயலெல்லாம் ஏரோடின, ஏரோடிய வயலெல்லாம் நீரோடின, நீரோடிய வயலெல்லாம் கரும்பும் வாழையும் நெல்லும் மிகுந்து நிற்க இடையிடையே நண்டோடின, மீனோடின, நத்தையோடு பாம்புகளும் சேர்ந்தோடின. பல்லுயிர் பெருக்கும் பசுமையால் நிகழ்ந்தது. பல்லுயிர் பெருக்கும் பசுமையால் நிகழ்ந்தது. ஆடும் மாடும் நாயும் பூனையும் மக்களோடு மக்களாக நிறைந்தது. இயற்கை வழி இயற்கை இயற்கை வழிபடும் பொங்கல் திருநாள் தமிழரின் பாரம்பரியமானது. ஆடி பெருக்கு அதற்கு அடிகோலியது. முதலில் ஏற்பூர் பூட்டும் மேலை திருநாள் சித்திரையின் முதல் நாளானது. மாதந்தோறும் விழாக்களை கொண்டாடின. விழாக்கள் உறவுக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் வழிவகை செய்ததால் அன்புதான் தமிழரின் பண்பாடானது. அறிவுதான் தமிழரின் பாரம்பரியமானது. தமிழர் தம் பண்பட்ட வாழ்வுக்கு சங்க இலக்கியங்கள் சான்றாக நிற்கின்றன. அறம் அதுவே வாழ்வின் தரமாக நின்றதால் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அறத்தை போதிக்கிறது. ப- பசுமையே பாரம்பரியத்தின் அடிநாதமாக நின்றதால் இயற்கையை பாதுகாப்போம், தமிழரின் பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.